வணக்கம் மக்களே, நான் உங்கள் யூடியூப் சேனல் ஏழையின் சிரிப்பில் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன தலைப்பு பற்றி விவாதிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்க. என்னப்பா சொல்கிற, பிடிச்ச விஷயமா? ஆமாங்க. உங்கள் வீட்டில் வயசுக்கு வந்த பையனாகட்டும் பொண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் திருமணம் என்பது குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து வயதிலிருந்து அதிகபட்சம் முப்பத்தி ஒன்றுக்குள், பையனாக இருந்தால் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே முடிச்சிடுங்க, பொண்ணாக இருந்தால் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்துக்குள்ளே முடிச்சிடுங்க. ஏன் சொல்ல வரேன்னா, முப்பது வயதை கடந்து விட்டால் அரை கிழவன் என்று இந்த உலகம் பையனாக இருந்தால் வசைப்பாடுது, பொண்ணையும் வசைப்பாடுது. அதனால் எனக்கு நூறு சவரன் நகை வேணுங்க, கார் வேணும், அது வேணும், இது வேணும்னு எதிர்பார்ப்புகளை வந்து நீங்கள் அதிகப்படுத்துறதால உங்களுக்கு அம் உங்களுக்கு தேவையான உங்கள் தகுதிக்கு உண்டான பெண் கிடைக்கிறதுல சிரமமாயிடுது, பையன் கிடைக்கிறதுல சிரமமாயிடுது. அதனால் வயசு வந்து இருக்கும்போதே கொஞ்சம் வசதி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் அழகு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உடல் அமைப்பு வச்சு தீர்மானிக்காதீங்க. உள்ளம் அழகாக இருக்கிறதா, எண்ண ஓட்டங்கள் அழகாக இருக்கிறதா, வாழ்க்கை துணைக்கு ஏற்ற எண்ண ஓட்டங்கள் கரெக்டாக இருக்குதா, அதை மட்டும் பார்த்து தயவு செய்து ஆணாக இருந்தால் முப்பது வயதுக்குள்ளேயும் பெண்ணாக இருந்தால் பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயதுக்குள்ளேயும் தயவு செய்து திருமணத்தை நீங்கள் நடத்தி விடுங்கள். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் நிறைய பேருக்கு பணம் இருக்குது, வீடு வாசல் இருக்குது, நிலப்புலம் இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. ஆனால் பையன் முப்பது வயசு மேலே கல்யாணம் பண்ணாமல் வீட்டில் வச்சுன்னு இருக்காங்க. அதே மாதிரி தான் பெண்களும் ஆகட்டும், எனக்கு இந்த பையன் பிடிக்கல, சொட்டை தலையாக இருக்கிறான், கருப்பாக இருக்கிறான், ஒல்லியாக இருக்கிறான், குண்டாக இருக்கிறான், மூக்கு பெருசாக இருக்குது, காது பெருசாக இருக்குது, தலையில் முடி கம்மியாக இருக்குது, கண்ணு சரியில்லை, வாய் சரியில்லை, பல்லு சரியில்லை, அப்படி இப்படின்னு எவ்வளோ ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே போனால் அந்த பசங்க வந்து அந்த பொண்ணையே ரிஜெக்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு அவங்களே வந்து தள்ளப்படுறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, மனிதர்களாகிய நாம் அந்தந்த வயதிற்குண்டான அந்த வந்த அந்தந்த வயதிற்குண்டான செயல்பாடுகளும் அந்தந்த வயதிற்குண்டான தேவைகளும் வந்து நிறைவேற்றினால் மட்டுமே மனம் வந்து ஒருநிலைப்படுத்துங்க. மனம் வந்து ஒழுங்காக இருக்கும், எண்ண ஓட்டங்களும் ஒழுங்காக இருக்கும், எந்த ஒரு தீய எண்ணமும் வராது, யாரு மேலேயும் அந்த தீய எண்ணமும் வந்து செயல்படுத்தணுன்ற எண்ணமும் உங்களுக்கு வராது. அதனால் இந்த திருமணம் என்பது மிகப்பெரிய ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கியது, சமூக கட்டமைப்பை கொண்டது. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே தாண்ட விடாதீங்க. முப்பது வயசுக்குள்ளேயே அவங்களுக்கு திருமணம் பண்ணாதான் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தா கூட அவங்களுக்கு வயசு ஆகும்போது ஒரு அறுபத்தஞ்சி அறுபது வயசு ஆகும்போது அவங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தி அஞ்சுக்குள்ளே பையனோ பொண்ணோ வந்து அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே பேரன் பேத்தி பார்க்குற அந்த சூழ்நிலையை கடவுள் வந்து அமைப்பு வந்து கொடுப்பாரு. அதனால் யாருமே வந்து குழந்தை திருமணத்தை ஆதரிக்காதீங்க, குழந்தை திருமணம் பண்ணாதீங்க. பெண் குழந்தைங்களை சொல்கிறேன். பெண் குழந்தைங்களை வச்சிருந்த பெற்றோர்கள் வந்து கூடுமான அளவுக்கு பதினெட்டு வயசு கடந்த வந்ததுக்கு அப்புறம் முப்பதுக்காக தாண்ட விடாதீங்க. அதனால் பெண் குழந்தைகளை பெற்ற தாய்மார்களே, பெற்றோர்களே, பையன் எப்படி இருக்கான்னு பார்க்காதீங்க. குணமாக இருக்கானா நல்லவனாக இருக்கானான்னு பாருங்கள். எந்த கெட்ட பழக்கம் இல்லையா, வீடு வாசல் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, வே குறைஞ்ச சம்பளமானா கூட பரவாயில்லைங்க, பொண்ணை பையனுக்கு கட்டி கொடுங்க. நல்ல வாழ்க்கைக்கு நல்ல வயசில் பண்ணுற திருமணம் தான் வந்து அவங்க நீடித்த இல்வாழ்க்கை கொடுக்கும் என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.